உங்களின் இந்த பழக்கங்கள் எவ்வளவு வலிமையான உறவையும் பிரித்துவிடுமாம். உடனே மாத்திக்கோங்க. வெற்றிகரமான உறவுகள் மரியாதை, நம்பிக்கை மற்றும் தேவைகள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றன. வெற்றிகரமான, பாதுகாப்பான மற்றும் நெருக்கமான உறவுகளுக்கு இருவரின் முயற்சிகளும் தேவைப்படும். ஆனால் சில பழக்கங்கள் அந்த உறவுகளை முறிப்பதற்கும் முறியடிக்கவும் வழிவகுக்கும். 1. பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது. தம்பதிகளுக்குள் பொறுப்புகளை சமமாக பிரிக்காமை உறவில் சோர்வு மற்றும் மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். ஆரம்பத்தில் ஒருவர் அதிக பொறுப்பு ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் காலமாக அது பிரச்சனையாக மாறலாம். 2. தனிப்பட்ட கேளிக்கைகளுக்கு நேரம் ஒதுக்குவது. உறவில் ஒன்றாக இருந்த நேரத்தை ஒதுக்காமல், அதிகமாக தனிப்பட்ட பொழுதுபோக்கு மற்றும் ஆர்வங்களுக்கு நேரம் செலவிடுவது உறவை கெடுத்துவிடும். 3. தனிப்பட்ட மன அழுத்தம். உங்கள் தனிப்பட்ட மன அழுத்தத்தை உறவுக்குள் அனுமதிப்பது சிறந்த தீர்வு அல்ல. இதை சரியாக கையாளாதால் உறவு முறிவு வர வாய்ப்பு அதிகமாகும். 4. தொழில்நுட்பத்தால் ஏற்படும் சமநிலையின்மை. தொழில்நுட்பத்தை மொபைல், சோஷியல் மீடியா அதிகமாக பயன்படுத்தி, உறவுக்கான கவனத்தை குறைத்துக் கொள்ளும் பழக்கம் உறவில் உள்ளவர்களுக்கிடையே தூரத்தை ஏற்படுத்தும். 5. விமர்சனம். உங்கள் துணையை எதற்கென வேண்டுமானாலும் தொடர்ந்து விமர்சிப்பது நல்லது அல்ல. அது அவர்களின் மனதை காயப்படுத்தி உறவில் தூரத்தை உருவாக்கும். உங்கள் விமர்சனங்களை நேர்மையான முறையில் சொல்ல வேண்டும்.